கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இப்போ உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு நிறைய தேவைகள். ஐயோ, எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நான் செய்யணும், இந்த காரியங்கள்லாம் என்னோட வாழ்க்கையில நடக்கணும்னு சொல்லி நீங்க நிறைய தேவைகள் உங்க வாழ்க்கையில இருக்கா? உங்களுக்கு அந்த தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும்படியாய் ஒருத்தர் இருக்கிறார். யாரு? நம்ம ஆண்டவர். ஹல்லேலூயா. அவர் தேவைகள் யாவையும் சந்திக்க போதுமானவர். நீங்க நினைக்கலாம், இதெல்லாம் நடக்குமா? அவரால் முடியும், நடக்கும், நிச்சயமாக நடக்கும். ஆபிரகாமுக்கு உன் வானத்து நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் சொல்லி வாக்கு தத்தம் கொடுத்து அவர் அழைத்த தேவன். வருஷங்கள் போய்கிட்டே இருக்கு. 23 வருஷம், 20 வருஷத்துக்கு மேல போயிருச்சு. அதாவது சாராளினுடைய கற்பம் செத்து போச்சு. செத்து போன கற்பம்ன்றது உதர ஊரல் நின்றது. அப்போ இதுக்குள்ள எப்படி குழந்தை பிறக்கும்? அது ஆக்டிவா இருக்கிற வரைக்கும் தான் குழந்தை பிறக்கும். அதுலதான் பெண் கரு உண்டாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன். ஒரு தடவை ஆபிரகாம் கேட்கிறார், எனக்கு சுதந்திரவாளி இல்லையே, என்னோட அந்த அந்த வேலைக்காரி பெத்த அந்த மகன் தானே எனக்கு சுதந்திரவாளியா என் குடும்பத்துக்கு இருக்கான், எனக்குன்னு சுதந்திரவாளி நீர் சொன்னீரே, எனக்கு சுதந்திரவாளி இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. அப்பயும் ஆண்டவர் சொல்றாரு, தோ வானத்து நட்சத்திரத்தை பாரு, நான் உனக்கு அப்படி ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் சொல்றாரு. அதை செய்தார். அவர் தேவையை அவர் சந்தித்தார். ஹல்லேலூயா. எந்த நாள் போனாலும் அவர் சந்தித்தார். நம்ம பொறுமையோட காத்திருக்கணும். அன்னைக்கு மலை மேல் 3 நாள் பிரசங்கம் பண்றாரு. 5000 புருஷர்கள் வந்திருக்கிறாங்க. 5000 புருஷர்கள் வந்தாங்கன்னா எப்படினாலும் அதுக்கு ஈக்குவலா பெண்கள் வந்திருப்பாங்க. அவங்க குடும்பத்துல கொஞ்சம் குழந்தை குட்டிங்களும் வந்திருப்பாங்க. இத்தனை பேருக்கும் எப்படி அப்பம் கொடுத்தாரு? மிச்ச துணிக்கை எடுத்தாங்களே. அவர் தேவைகளை சந்திக்கிற தேவன். ஹல்லேலூயா. அந்த சீஷர்கள் சொல்றாங்க, எப்படி 5 மீனும் 2 அப்பமும் இத்தனை பேருக்கு எப்படி பத்தும்? 200 பணம் கொடுத்து வாங்கினா கூட முடியாதே, எப்படி முடியும்? அவர் கொஞ்சத்தை பெருக செய்ய அவர் போதுமானவராக இருந்து அவர் ஜனங்களினுடைய தேவைகளை சந்தித்தார். பசியோடு இருக்கிற ஜனம் போகக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தார். 40 நாட்கள் ஜனங்களை இஸ்ரவேல் தேசத்துல நடத்தி கானான் தேசத்துக்குள்ள போகும்போது வனாந்தரத்துல நடத்தி வந்த தேவன் 6 லட்சம் புருஷர்கள், 6 lakhs புருஷர்கள் மற்றவங்க எவ்வளோன்னு பாருங்க. இவர்களுக்கு நான் வெஜிடேரியன் சாப்பாடு கொடுத்தார், அவர்கள் தேவையை சந்தித்தார். எப்படி? வடக்குலையும் கிழக்குலையும் தெற்குல இருந்து பறவைகளை அடிச்சு கொண்டு வந்து போடுறாரு. காடைகள் எவ்வளவு அவங்க முழங்காலுக்கு மேல நிறைஞ்சு போச்சு. அடிச்சு மூக்கு முட்டை சாப்பிட்றாங்க. அது மூக்குல வந்ததான் அந்த வாடை அவ்வளவு. அதாவது புளிச்சப்பன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அதிகமாக சாப்பிட்டா அந்த அளவு. ஏன்னா ரொம்ப நாளாக நான்வெஜ் சாப்பிடலன்னு அவங்க குறப்பட்டவங்க, தின்னுங்கப்பா அப்படின்னு வாங்கி போட்ட உடனே அவங்க சாப்பிட்டு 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 அவ்வளவு ஆகாரத்தை தேவன் கொடுத்தார். அவங்க தேவையை நிறைவேற்றினார். தண்ணி இல்லைன்னு முறுமுறுத்தாங்க, கற்பாறையிலிருந்து தண்ணியை கொடுத்து அவங்க தேவையை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, அவர் நம் தேவைகளை சந்திக்கிறவராய் இருக்கிறார் நிச்சயமாக. அதனால நமக்கு எதனாலும் ஒண்ணு வேணும்னா நம்ம போய் அடுத்தவங்ககிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்பாட்ட கேட்போம். ஒரு ஊழியக்காரரு அனாதை ஆசிரமம் வச்சு நடத்தினாராம். அன்றைக்கு காலையில சாப்பாடு வரல பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்களை எல்லாம் ப்ரேயர் முடிச்சுட்டாங்க, சாப்பிட்றதுக்கு டைனிங் ஹாலுக்கு வந்துட்டாங்க. இவருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. முந்தின நாள் ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, நாளை காலையில என் பிள்ளைங்களுக்கு தேவைகளை சந்திங்கப்பா, என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வேணும் ஆண்டவரே, நீர் தான் தேவையை சந்திக்கணும்னு சொல்லி ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்றாரு. ஆனா பசங்களை டைனிங் ஹாலுக்கு கூப்பிட்டு தைரியமா உட்கார வச்சுட்டார். சாப்பாடு வந்தா ஜெபம் பண்ணணும்ல, அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஜெபம் அதை பண்ண வைக்கிறார், நீங்க பண்ணுங்கன்ட்டு. என்ன ஒரு விசுவாசம் பாருங்க. அப்போ இவங்க ஜெபம் பண்ணி முடிக்கிறதுக்கும் அந்த பசங்க thank you ஜீசஸ்ன்னு சொல்லி முடிக்கிறதுக்கும் அங்க வாசல்ல ஒரு வண்டி வந்து நிக்கிறதுக்கும் சரியா இருக்கு. அப்போ ஒருத்தன் உள்ள வர்றான். ஐயா, இந்த வண்டி நிமிர பாலும் பிஸ்கட்டும் இது ரொட்டியும் நிறைஞ்சிருக்கியா, நாங்கள் போகிற வழியில் எங்கள் வண்டி மாடு வந்து அந்த வண்டி சக்கரம் வந்து உடஞ்சிருச்சியா, இனிமேல் எங்களால் இந்த வண்டியை ஓட்ட முடியாது, இதை வந்து நாங்கள் பக்கத்து ஊருக்கு நாங்கள் விற்கிறதுக்காக போனோம், ஒரு ஃபங்க்ஷனோ எதுக்கோ நாங்கள் எடுத்துகிட்டு போனோம், அப்போது இது வந்து இனிமேல் இது பால் கெட்டு போயிடும், எங்களால் கொண்டு போய் கொடுக்க முடியாது, உங்களை இங்கே நாங்கள் பார்த்தோம், தயவு பண்ணி இதை எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாராம். கர்த்தர் எப்படி தேவைகளை சந்தித்தார் பார்த்தீங்களா? இப்படித்தான் பிரியமானவர்களே, நாம் விசுவாசத்தோடு முழு விசுவாசம் அவர்கிட்ட வச்சுட்டோம்னா சந்திப்பார். நம்ம தேவைக்கு இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படி வெளியே கொஞ்சம் கேட்டுக்கிடுவோம், ஆண்டவர்கிட்டையும் கொஞ்சம் ஜெபம் பண்ணுவோம்னா போயிட்டு வா, எப்போ வர்றியோ வாப்பா அப்படின்னு விட்டுருவார். இது என்னோட வாழ்க்கையில நிறையா நான் அனுபவிச்சிருக்கேன். மனுஷங்களை தேடி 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 போகும்போது நிச்சயமா நம் தேவை சந்திக்கப்படாது.
உண்மையிலேயே ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் முழங்கால் படியிட்டு நம் தேவைகளை அவரிடத்தில் தெரியப்படுத்தும் போது நிச்சயமாக தேவை நிறைவேறும். அன்னாள் யார்கிட்ட போய் அழுதா? அவ்வளவு அவ மனம் அடி உண்டாக்குறா. புருஷன்ட்ட கூட சொல்லல. அழுகிறத பார்த்து அவன் சொல்றான், ஏம்மா நான் உனக்கு 10 புருஷன் இல்லையாம்மா, 10 பிள்ளைங்க இல்லை, சாரி, நான் உனக்கு 10 பிள்ளைங்களுக்கு சமம் இல்லையாம்மா, ஏம்மா நீ அழுகிறன்னு கண்ணீரை துடைக்கிறான். ஆனா அவ நேர ஆண்டவர் சமூகத்துல போய் அவ தேவையை சொல்றா. கர்த்தர் அருமையாய் சந்தித்தார். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர்னா பெரியவர். அவர் இல்லைன்னே சொல்ல மாட்டார். இந்த முஸ்லீம்ல கூட ஒரு பாட்டு பாடுவாங்க, இல்லை என்று சொல்லுவதில்லைன்னு வரும். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. எவ்வளவு அருமை பாருங்க. உண்மைதான். நம்ம தேவன்கிட்ட நம்ம கையேந்தி நின்னோம்னா அவர் இல்லைன்னு சொல்றது இல்லை, தேவைகளை சந்திப்பார். நமக்கு அது தேவைன்னா கொடுப்பார், தேவையில்லைன்னா கொடுக்க மாட்டார். அதுதான் தேவைகளை சந்திக்கிறவர். நம்ம வந்து கேட்கலாம், எனக்கு ஒரு 15 லட்சத்துல காரு, 1 கோடி இதுல எனக்கு கார் தேவைப்படுதுன்னு கேட்கலாம். அதெல்லாம் ஆண்டவர் சந்திப்பாரான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது நமக்கு தேவையா இல்லையான்னு அவர் தான் டிசைட் பண்ணணும். அவர் வச்சிருப்பார், தேவை சந்திப்பார். பேராசையா நம்ம கேட்கக்கூடாது. நமக்கு என்ன தேவை நிச்சயமாக நம்மளை அவர் கைவிட மாட்டார். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம அவங்க தேவைங்களை, அப்பா என்ன பண்றாரு, அந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு இந்தாப்பான்னு சொல்லி கொண்டுட்டு போய் அவர் கரெக்டாக செய்கிறார்ல, அது போல்தான் இந்த தகப்பனும் நம் தேவைகளை நிச்சயமாக சந்திப்பார். வேதத்துல நம்ம எவ்வளவோ நம்ம காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆகாரமே இல்லைன்னாலும் சரி, என்ன காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தர் தேவைகளை நம் சந்திக்கிற தேவன். நமக்கு என்ன தேவையோ அது அவருக்கு தெரியும். அதுதான் ஒரு வசனம் சொல்றாரு, உன் நாவிலிருந்து உன் தேவை என்னவென்று புறப்படுவதற்கு முன்பே அறிந்திருக்கிற கர்த்தர் நான். ஹல்லேலூயா. நமக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும். அவர்கிட்ட கையேந்துவோம், அவர்கிட்ட கரத்தை உயர்த்துவோம், சரண்டர் ஆயிடுவோம். அப்பா நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா, உங்களால தான்ப்பான்னு சொல்லி முற்றிலுமாய் முழு விசுவாசத்தோடு அவரிடம் நாம் சரணடைஞ்சிருவோம். அவர் தேவைகளை அழகாய் சந்தித்து நமக்கு சந்திப்பார். எத்தனையோ சாட்சி இருக்கு. கடன் பிரச்சனை மாறினது, வேலை கிடைச்சது, எத்தனை எத்தனையோ வந்து அந்த அனாதை குழந்தைகளுக்கு அவர் சாப்பாடு அந்த ஊழியக்காரர் செஞ்சது, ஊழியக்காரர்களுடைய காரியங்களில் கர்த்தர் செய்கிறதெல்லாம், அவர் தேவைகளை சந்திக்கிறதெல்லாம் அற்புதமாக நடத்துவார்.
ஒருத்தர் சொன்னாராம், எனக்கு வந்து நான் இவ்வளவு எதிர்பார்த்தனே, எனக்கு இவ்வளவுதானே வந்திருக்குன்னு. அப்ப ஆண்டவர் சொன்னாராம், உனக்கு போறதுக்கு ஊருக்கு போறதுக்கு இது பத்தும்ல, நீ ஊர் போய் சேர்றதுக்கு உரிய காணிக்கை இதுல இருக்குல்ல, உன் தேவை என்னன்றதை நான் சந்திக்கிற தேவன், போ, நாளைக்கு கதை நாளைக்கு, அதாவது நாளைக்கு மண்ணா நாளைக்கு கிடைக்கும்ன்றது மாதிரி. நிச்சயமாக அதான் சொல்றாரு, நாளைய தினத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. நம் தேவைகளை சந்திக்கும் தேவனை நாம் தேடுவோமா? அவரிடத்தில் நாம் சொல்லுவோமா? மனுஷங்க யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். மனைவியானவள் புருஷனை குறித்து அடுத்தவங்ககிட்ட போய் அழுகாதீங்க. உங்க தாயிட்டையோ உங்க மாமியார்ட்டையோ பக்கத்து வீட்லையோ உன் ஃப்ரெண்டுகிட்டையோ சொல்லாத. ஆண்டவர் சமூகத்துல சொல்லு, கட்டாயம் மாற்றுவார், நிச்சயமாக செய்வார். நமக்கு என்ன வேணும்ன்றது அவருக்கு தெரியும், அருமையாய் மாற்றி தருவார் நிச்சயமாக. நான் பாடல் ஒன்று எழுதினேன், முட்களை மலராக மாற்றுகிறீர் அப்படின்னு. என் வீட்டுக்காரர் நினைச்சு ரொம்ப கோவப்படுவார். அவர் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியே அந்த பாட்டை எழுதினேன். அவர் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கர்த்தர் அருமையாய் நடத்தினார், அந்த முல்லை மலரா மாத்தி கொடுத்தார். ஹல்லேலூயா. நான் போய் யார்கிட்டையும் நான் சொல்லலை, அவர்கிட்ட மாத்திரம் சொன்னேன், அவர்கிட்ட மாத்திரம் நான் அழுதேன், அவர்கிட்ட மாத்திரம் நான் கெஞ்சினேன். ஆண்டவரே, இந்த முல்லை மலரா மாத்தி கொடுங்கப்பா. இன்றைக்கு இந்த வீடியோ கேட்டுக்கொண்டு இருக்கிற அநேக பெண்கள் கணவரால் கஷ்டப்பட்டீங்கன்னா, அதாவது சில காரியங்கள் அவங்க செய்கிறத நம்மளால தாங்க முடியாதுன்னா, அதற்காக அந்த காரியத்தை தேவன்கிட்ட நீங்க சொல்லுங்க, உங்களை நிச்சயமாக அந்த காரியத்தை அவர் நடத்துவார். பிள்ளைகளை குறித்த காரியங்களை போய் பக்கத்து வீட்லையும் அங்கேயும் இங்கேயும் போய் சொல்லாதீங்க. ஏன்னா நம் பிள்ளைகளை குறித்து ஒரு பெரிய திட்டத்தையும் சித்தத்தையும் தேவன் வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்றுவார். அந்த விசுவாசத்தோடு நம் முகம் கர்த்தரையே நோக்கி பார்க்கட்டும். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் முகம் பிரகாசமடைந்தது, அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒருத்தர் பாட்டு பண்ணாரு, தேவைகளை சந்திப்பார், மிச்சங்களை எடுக்க வைப்பார் அப்படின்னு. மீதி எடுக்க வைப்பார். அவங்க ஊழியக்காரவங்க பாடினது உண்மைதான். அவர் நிச்சயமாக எல்லாவற்றையும் அவர் நமக்கு அவர் செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவர், போதுமானவர், கிருபையுள்ளவர், அன்புள்ளவர். அதனால மனுஷங்களை போய் நம்ம குறைகளை சொல்றதுக்கு எல்லாவற்றையும் தேவனிடத்துல நம்ம முறையிடுவோம். தேவனிடத்துல விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட விண்ணப்பங்களை ஏறெடுங்கள். ஆண்டவர்கிட்ட போயிட்டு முதல்ல நன்றி பலி செலுத்தணும். நம்ம ஸ்தோத்திரம் சொல்லணும். செய்த எல்லாத்துக்கும் முதல்ல நன்றி, அப்புறம்தான் நமக்கு என்ன வேணும்னு கேட்கணும். போனோடனே அப்பா இதை பார்த்தீங்களாப்பா, அதை பார்த்தீங்களாப்பா, இப்படி செய்கிறீங்களா, அப்படி செய்ய இல்லை.
கணவரை கொடுத்தீரே நன்றி. கணவரை பத்தி நீங்க கணவர்கிட்ட வந்து நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட நீங்க திருத்த சொல்லி எதையோ கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ போன உடனே ஐயோ என் புருஷன் இப்படி பண்றாரு, அப்போ ஆண்டவரே நீர் பார்க்க மாட்டீரா உங்க கண், அப்படியெல்லாம் இல்லை. ஆண்டவரே இந்த கணவரை எனக்கு கொடுத்த காய் ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. இன்னும் தேவரீர் நீர் அவரில் வந்து வந்து தங்குவீராகப்பா, அதற்கேற்ற ஆலயமாய் அவரை மாற்றுவீராக, உம்முடைய ஆவியினால நிரப்புவீராக. இவ்வளவுதான், ஷார்ட் பிரேயர் போதும். அழகாய் ஆண்டவர் நடத்துவார். முள் மலரா மாறிடும், கவலைப்படாதீங்க. பிள்ளைகளை குறித்தும் அப்படித்தான். தகப்பனே, நீர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் ஆண்டவரே, இது களிமண், நீர் குயவன், இந்த களிமண்ணை உம்மோட கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கேன். அழகான பாத்திரமாய், ஆசீர்வாதமான பாத்திரமாய், உமக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய், உமக்கு பிரியமுள்ள பாத்திரமாய், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரமாய் வனைந்து உருவாக்கி உருமாற்றி வனைந்து எடுத்து நீர் பயன்படுத்துவீராக. அவ்வளவுதான், போதும். ஜெபம் நடத்துவாரு, நம் தேவையெல்லாம் அவர் நிறைவேற்றுவார். இதானே நம்ம தேவை, நம்ம பிள்ளை அருமையா வரணும்னு சொல்லிருங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க, அவ்வளவுதான். ஆனா விசுவாசத்தோடு சொல்லணும், பொறுமையோடு காத்திருக்கணும். இந்த ரெண்டும் நம்மகிட்ட இல்லைன்னா விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் தேவைகளை சந்திப்பவர் தான், அவர் நம் தேவைகளை நிறைவேற்றுபவர் தான். நீ விசுவாசிக்கிறாயான்னு கேட்கிறார்ல, அந்த அந்த பிசாசு விரட்ட சொல்றதுக்கு அவன் ஆண்டவரே என் பையன் இப்படியெல்லாம் பண்றான் ஆண்டவரே, இவனுக்குள்ள இருக்கிறத நீங்க விரட்டுங்கன்னு சொன்னதுக்கு, நீர் சுகந்தாரு என் பிள்ளைன்னு சொன்னதுக்கு, நீ இதை விசுவாசிக்கிறியா அப்படின்னதுக்கு, ஆண்டவரே ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்கப்பா. அதுபடி விசுவாசித்தால் மாத்திரம்தான் எந்த ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது நமக்கு 100க்கு 100 உண்மையான வார்த்தை, இயேசுவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை இது. இதனுடைய எழுத்தின் ஒரு உறுப்பு கூட மாறாது, சத்தியம் இது. அவர் நம்ம தேவையை சந்திக்கணும்னா விசுவாசமா இருக்கணும், செய்வாரு. குழந்தை இல்லையா நடத்துவாரு, கொடுப்பாரு. காத்திருங்க, ஜெபிங்க, அன்னால போல ஜெபிங்க. நான் அதை உமக்கே கொடுத்துறேன் ஆண்டவரே, பொருத்தனை பண்ணுங்க, நிச்சயமா கொடுப்பார். அன்னாளுக்கு 5 கொடுத்தாரு, அந்த குழந்தைக்கு போக 5 குழந்தை. அதுபோல நிச்சயம் கொடுப்பார். நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பார். பிள்ளை படிக்கணும், ஞானம் கேளுங்க. அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம சொல்லவே வேண்டாம். நமக்கு பெரியவர் ஒருத்தர் இருக்காரு. யார் அவரு? சாலமோனிலும் பெரியவர், தேவாலயத்திலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர். இது அவரே சொல்றார், வேற யாரும் சொல்லல, அவரே சொல்றார். அந்த பெரியவர் விட உலகத்துல பெரியவங்க யாரு? யார்கிட்ட போய் நம்ம சொல்றோம்?
சொல்லுங்க. என்னதான் பிள்ளைங்க படிக்கலைன்னு டீச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பையன் அப்படித்தான் இருப்பான். ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு பாருங்க, ஞானம் கேட்டு பாருங்க, கர்த்தர் நடத்தும்படி அவர் கரத்துல கொடுத்து பாருங்க, கர்த்தர் அருமையாய் ஞானம் கொடுப்பார். சாலமன் ஞானத்தை தான் கேட்டான், ஆனா ஞானத்தோட ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அப்பேற்பட்ட தயவுள்ள தேவன் நம் தேவைகளை சந்திப்பார். அவனுக்கு என்ன தேவைப்பட்டதுன்னா ஞானம் தேவைப்பட்டது. அவன் சொல்றான், ஆண்டவரே இவ்வளோ பெரிய ஜனங்கள், ஜனத்திரள் கூட்டம், நானும் சின்ன பிள்ளை, இவ்வளவு பேரையும் வழி நடத்தும்படியா நான் ஒரு ராஜாவா உட்கார்ந்துருக்கிறேனே, எனக்கு ஞானம் கொடுங்கப்பா அப்படின்னு தான் கேட்டான். உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது ஞானம் வேணும்னு தான் அவன் தேவையை சொன்னான். ஆண்டவர் சொன்னார், உன்னோட எதிரியினுடைய ஜீவனை கேட்கல, ஐஸ்வர்யத்தை நீ கேட்கல, ஆயுசு நாட்களை கேட்கல, நீ ஞானத்தை தானப்பா கேட்ட. இதோ உனக்கு முன்னால இருக்கவனுக்கும் இவ்வளவு ஞானம் இல்லை, உனக்கு பின்னாடி இருக்கவனுக்கும் இவ்வளவு ஞானம் இல்லைப்பா. அது மாத்திரம் இல்ல, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் உனக்கு நான் தந்தேன். ஹல்லேலூயா. இதுதான் பிரியமானவர்களே, நாம் வேதத்தை நன்கு விசுவாசித்து நாம் கற்றுக்கொண்டால் இந்த விசுவாசம் நமக்கு தானாய் வரும். நிச்சயமாக இந்த விசுவாசம், அதுக்கப்புறம் ஜெபிக்கிறது, துதிக்கிறது எல்லாம் தானா வரும். ஏன்னா ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார். ஆவியானவர் இல்லாதனால நம்ம அங்க இங்க நம்ம அலைஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு சுத்திக்கிட்டு நிக்கிறோம். அதனால தோற்றுதான் போய் நிக்கிறோம். இல்ல, இத்தனை திரளான சாட்சிகள் பைபிள்ல எழுதி இருக்க, உண்மையான சாட்சிகளை நாம் கண்டிருக்க, நம்ம ஏன் வேற ஒரு மனுஷன்ட்ட போகணும்? எப்பேற்பட்ட கோர்ட்டுல கேஸ் நடக்குதா? கவலைப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. நம் தேவன் யார் தெரியுமா? நீதியை நூலாகவும் நியாயத்தை தூக்கு நூலாகவும் நிற்கிற கர்த்தர் அவர். அவர் நியாயாதிபதி, சர்வலோகத்துக்கும் நியாயாதிபதி. அவர்தான் உண்மையான நியாய தீர்ப்பு வழங்குறவர். மற்றவங்கெல்லாம் துட்டை வாங்கிட்டு சொல்றவங்க. அவங்ககிட்ட போய் நம்ம வக்கீல்கிட்டையும் நீதிபதிகிட்ட வக்கீல்கிட்ட போய் நம்ம நின்னோம்னா நம்ம வழக்கு வந்து நல்ல இது கூட ஜெயிக்காது. நமக்கு வழக்காது. அவர் சொல்றார், உன்னோடு வழக்காடி உன் பிள்ளைகளை நான் ரட்சித்துக் கொள்வேன். உன்னோடு போராடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை நான் ரட்சித்துக் கொள்வேன். அப்போ நமக்கு வழக்காடுறது யாரு? நம்ம வக்கீல் அவர் தானே. நம்மளோட நீதிபதி ஜட்ஜு கொடுக்கிறவரு, தீர்ப்பு வழங்குறவர் அவர் தானே. அவர் சொன்னா அதான் முடிவு. அப்போ அவர்கிட்ட தான் நமக்கு நம்மளோட வழக்க சொல்லணும். என் தம்பி இப்படி எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், எங்க அண்ணன் இப்படி கொடுக்க மாட்டேங்கிறான், என் மாமியார் இப்படி பிடுங்கிட்டாங்க, இதை போய் நீ பக்கத்து வீட்டில் நீ குறை சொல்லி என்ன வரும்? அவங்க யார் உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு? அவங்க வக்கீலா இல்லை வழக்கறிஞரா? அவங்க என்ன செய்வாங்க, கூட கொஞ்சம் உன்னை பற்றி போய் அங்கே பொறைக்க முடிஞ்சு கூட கொஞ்சம் அவங்க கோவத்தில் அவங்க உனக்கு தர்றதையும் தராமாக்கிடுவாங்க.
உண்மையாவே பாசம் உள்ளவங்க, அன்புள்ளவங்க, அன்பு ஓடு நம்மை பரிவோடு நம்மை பார்க்கறது தேவன் மாத்திரம்தான். அவருடைய அன்பு தான் உண்மையான அன்பு. மற்ற எல்லாமே வேஷம்தான். ஒருத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்லாம் செய்ய மாட்டாங்க. அதனால மனுஷங்களை நம்பாதீங்க. நம் தேவைகளை சந்திக்கிற தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் நிச்சயமாகவே செய்வார். அவர் தான் வழக்கை தீர்த்து வைக்கணும். அவர் தான் நியாயாதிபதி, நிச்சயமா செய்வார். நிறைய என்னோட அந்த ஜெபத்துல வந்து வருவாங்க, இந்த வழக்குக்காக கோர்ட்ல கேஸ் இருக்கு, என் அண்ணன் கொடுக்க அப்படின்னு. அப்ப நான் சொல்லுவேன், நீங்களா போட்டீங்க? இல்லை இல்லை, அவங்க தான் போட்டாங்கன்னு. நான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, நமக்கு ஆண்டவர் வக்கீலா இருக்கிறார், அவர் இருக்கிறார், கூப்பிட்டு போங்க. நீங்க போகும்போது அவர் கூடயே வருவார். அப்பா இன்னைக்கு வாங்கப்பா, எனக்கெல்லாம் பேச தெரியாதுப்பா, வழக்கை நீங்க நடத்துங்கப்பான்னு அவர் கருத்துல ஒப்பு கொடுங்க. நடத்துவார், தேவைகளை சந்திப்பார், நியாய தீர்ப்பு கரெக்டா கொடுப்பார். நூலு தூக்கு நூலுன்னா அது கரெக்டா நிற்கிறதுன்னு அர்த்தம். அவர் கட்டடம் கட்டுறவங்க நூலை வந்து கரெக்டா மட்டம் பார்த்து தான் செவர் கட்டுவாங்க. அதை நீங்க பார்த்துருப்பீங்க புது வீடு கட்டும் போது, அதுல கோணல் ஆகாம சரியா வர்றது படி, அந்தபடி தேவன் சரியான நியாய தீர்ப்பை நமக்கு தருவார். ஆமென். மனுஷங்கிட்ட போகாதீங்க, வேண்டாம், வேண்டவே வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, ஒரு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு குடுத்தனை இருக்கிற பையன் காலி பண்ண மாட்டேன் நானா. அதுக்கு யார்கிட்ட எல்லாம் போனாங்க தெரியுமா? கமிஷனர் வரைக்கும் போயிட்டாங்க. அவனை காலி பண்ண வைக்க முடியல. அப்ப நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க சிஸ்டர், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணுவோம். நம்ம பண்ணும்போதே கர்த்தர் அங்கே கிரியை செய்ய ஆரம்பிப்பார். ஏன்னா ஆண்டவர் நிறையா அந்த யுத்தங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களே வெட்டி கொண்டு போகும்படி, அவர்களே ஓடி போகும்படியெல்லாம் அற்புதம் பண்ணியிருக்கிறார். அதனால நம்ம ஜெபி போனதுக்கு அந்த சிஸ்டர் வந்து வேண்டான்ட்டாங்க. ஆனால் இன்னும் அவன் தான் அந்த வீட்டில் குடியிருக்கான். மனிதர்களை தேடி தேடி ஓடி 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 போலீஸ்காரன்ட்டு அலைவாங்க. என்கிட்ட படித்த பையன் அவன் தான் வக்கீலாக இருக்கான், அவன் தான் இவனாக இருக்கான், எல்லாரையும் தேடி பார்த்தாங்க. கடைசியில் அலைஞ்சி அலைஞ்சி போனதில் இவங்களுக்கு கால் வலி வந்து இப்போ அதாவது நடக்க முடியாமல் போனது தான் மிச்சமே ஒழிய தேவை சந்திக்கப்படலை. ஏன் யார்கிட்ட கேட்கணுமோ அவர்கிட்ட போய் கேட்கல. ராஜாதி ராஜா ஒருத்தர் சிங்காசனத்துல வீட்டு இருக்கிறார்ல, அவர் முன்னத்துல தானே மண்டியிடணும். அவர் முன்னத்துல மண்டியிட்டு கையை தூக்கிட்டா செய்யாம இருப்பாரா? அத்தனை இரக்கமுள்ள தேவன். கேளுங்க, தேவைகள் சந்திக்கப்படும். கடைசியில் அந்த அம்மா இன்னுமே அவர் காலி ஆகல, காலி பண்ணி போகல, வாடகையும் கொடுக்கல.
வருஷமாகுது. அவன் அந்த வாடகையெல்லாம் வக்கீல்கிட்ட கொடுத்துட்டு நான் இருந்து பார்க்குறேன், நீ என்ன என்ன பண்ண முடியும்னு சவாலாக நிற்கிறான். இந்த மாதிரி இதெல்லாம் ஆண்டவர் மாத்திரம்தான் கிரியை செய்ய முடியும். ஆனால் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், மனுஷங்கிட்ட நான் மனுஷங்களை நம்பி போகாதீங்க. ஒவ்வொரு ஒரு 15 டைரக்ஷனில் போயிருப்பாங்க. கடைசியில் அந்த ஏரியாவினுடைய அந்த ஊராட்சி தலைவர் வரைக்கும் பார்த்தாங்க. எல்லாரையும் அவன் ஜகா வாங்கிட்டு போயிட்டான். ஆனால் ஆண்டவரை அவன் ஜகா வாங்க முடியாது. அது அவங்களுக்கு தெரியல. சொன்னேன், இது கிறிஸ்டியன் தான், கிறிஸ்தவங்க தான், தெரியல, விசுவாசம் இல்லை பார். ஆனால் எனக்கு எல்லாம் பைபிளில் தெரியும்னு தான் சொல்லுவாங்க. இப்படி பிசாசானவன் கண்ணை குருடாக்கி வச்சு வேற வழியில போறான், கூட்டிட்டு போறான். அதுதான் அவங்க மேல குறை இல்லை. பிரியமானவர்களே, இத்தனை சாட்சியை நம்ம கேட்டிருக்கோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன தேவைகள் சந்திக்கப்படணுமோ நிச்சயமாக அத்தனையும் தேவன்கிட்ட விசுவாசத்தோடு முழங்கால் படியிட்டு கரங்களை உயர்த்தி அவற்றை ஸ்தோத்திர பலியிட்டு நீங்க வேண்டுதல்களோடு விண்ணப்பங்களையும் நீங்கள் ஏறெடுத்து அவருக்கு தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். God bless you.